கல் தோன்றி மண் தோன்றா மூத்த குடி தமிழ்குடி. இந்த தமிழ் குடியினுடைய அடையாளமாக இருக்கிற நம்முடைய உயிரினும் மேலான தமிழ் மொழியை வளர்ப்பதிலே, உலகெங்கும் தமிழ் மொழியின் புகழை எடுத்துச் சொல்வதிலே நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடை chennai யிலே நடத்தி பல்வேறு தமிழ் அறிஞர்களுடைய திருவுருவ சிலைகளை திறந்து வைத்தார்கள். அவருடைய வழித்தோன்றலாக நம்முடைய பாரத் ரத்னா புரட்சித் தலைவர் அவர்கள் ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாட்டை சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நான்காம் தமிழ்ச்சங்கம் கண்ட மதுரையிலே நடத்தி காட்டி அந்த உலகத்தமிழ் மாநாடு நினைவாக நுழைவு வாயிலை நம்முடைய மதுரை மாநகருக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலும் தமிழ் அறிஞர்களுடைய திருவுருவ சிலைகளையும் திறந்து வைத்தார்கள். அவருடைய வழித்தோன்றலாக புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் எட்டாவது உலகத்தமிழ் மாநாடை தஞ்சை தரணி நடத்தி காட்டி உலகத்தமிழ் மாநாடு நடத்தி உலகெங்கும் தமிழினுடைய பெருமையை, தமிழ் இனத்தினுடைய பெருமையை, தமிழ் மொழியினுடைய பெருமையை எடுத்துச் சென்றதை நாம் இன்றைக்கும் வரலாற்றிலே பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடியது. அப்படி நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் இன்றைக்கு இருவரும் தெய்வங்களுடைய வழியிலே தமிழ் மொழி காப்பதற்காக உலக பல்கலைக்கழகங்களிலெல்லாம் தமிழ் இருக்கை அமைப்பதற்காக இன்றைக்கு தாய் உள்ளத்தோடு நிதி உதவி வழங்கி வருவதை இந்த நாடு நன்கறியும். இந்த சூழ்நிலையிலே மதுரையிலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நான்காம் தமிழ்ச் சங்கம் கண்ட மதுரையிலே இறைவனாக இருந்தாலும் நெற்றிக்கண் திறப்பெனும் குற்றம் குற்றமே என்று சொன்ன நக்கீரருடைய நினைவாக நக்கீரர் நுழைவாயில் உள்ளிட்ட நம் மதுரையை சுற்றி நுழைவாயில் உலகத்தமிழ் மாநாட்டை தொடர்ந்து புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களுடைய தெய்வமாக வழங்குகிற பாரத் ரத்னா புரட்சி தலைவர் அவர்கள் அதை திறந்து வைத்தார்கள். இன்றைக்கு அது போக்குவரத்திற்கு இடையூறாக இருப்பதாக பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக அறிந்து நம்முடைய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் அவருடைய கவனத்திலே கொண்டு சென்று வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில செயலாளர் இன்பத்துறை சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் அடையாளமாக இருக்கிற நுழைவாயிலுக்கு நாம் காலங்காலமாக இளைய தலைமுறைக்கு தெரிகின்ற வகையிலும் அந்த தமிழ் மொழியினுடைய பெருமையை பறைசாற்றுகின்ற வகையிலையும் மாநகருடைய நுழைவிலே நாம் அதை அறிந்து கொள்வதற்கு ஏற்ற வகையில் அமைந்திருக்கிறது. ஆகவே அதை பாதுகாக்க வேண்டும் என்கிற தூய எண்ணத்திலே தமிழ் மொழியின் பெருமையை இனி வருகிற தலைமுறைகளுக்கெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே நேற்றைய தினம் நாம் இந்த பொதுநல வழக்கிலே எங்களையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே தாக்கல் செய்யப்பட்டு வருகிற புதன்கிழமை அது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. ஆகவே அப்படி விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிற போது நாம் ஒவ்வொரு உலகத்தமிழ் மாநாடு உலகெங்கும் நடைபெற்று வந்தாலும் Tamilnadu டிலே இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடும் ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடும் எட்டாவது உலகத்தமிழ் மாநாடும் நடத்திய பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாரும். அதை புரட்சி தலைவர் பாரத ரத்னா அவர்கள் ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடை நடத்தி அதனுடைய அடையாள சின்னமாக அங்கே நம்ம தமுக்கம் மைதானத்துக்கு அருகிலே தமிழன்னைக்கு சிலை அமைத்து அதை பாரத பிரதமர் அவர்களே நேரிலே வந்து திறந்து வைத்தார்கள். அப்படிப்பட்ட வரலாற்று சின்னங்களாக இருக்கக்கூடிய இந்த நுழைவாயில்களை பாதுகாக்க வேண்டும். தொடர்ந்து அதை நாம் நம்முடைய நாகரிகத்தின் அடையாளமாகவும் மொழியின் அடையாளமாகவும் பண்பாட்டின் அடையாளமாகவும் கருதப்படுகிற தமிழ் அறிஞர்களெல்லாம் மதுரை மக்களெல்லாம் விரும்புகிற அந்த நுழைவாயிலை நாம் தொடர்ந்து பாதுகாத்து பேணி காக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வகையிலே நீதி அரசர்களிடத்திலே முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. அது புதன்கிழமை விசாரணைக்கு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள